இதுல R S S தலையிடாது அறிமுகப்படுத்தினதே ராஜ்நாத் சிங் தான். உள்ளடி வேலை பார்த்த நிதின் கட்கரி உடைத்து பேசிய ரங்கராஜன். சமீபத்திய நேர்காணலில் பேசிய ரங்கராஜன், மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரிவின் தற்போதைய நிலைப்பாடு பற்றியும், மேலும் RSS பங்கு பாஜகவில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்றும், பிரதமர் மோடியை சுற்றி நிகழ்ந்த பிரச்சனை பற்றியும் தெளிவாக பேசியிருக்கிறார்.
நிதின் கட்கரி இருக்கார். அவர் வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். அதுவும் குறிப்பாக நாக்பூர்லேருந்து வரவர். ஆர்எஸ்எஸ்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் நாக்பூரில் தான் இருக்குது. ஆர்எஸ்எஸ்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் நாக்பூரில். நிதின் கட்கரி இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர் தேவேந்திர ஃபட்னவிஸ், இவங்க எல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ப்புகள் தான். எத்தனையோ பேர் ஆர்எஸ்எஸ்னால முன்னெடுக்கப்பட்டோம். ராஜ்நாத் சிங் ஹார்டு கோர் RSS. ஆனால் அவரையே இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ்ல கொஞ்சம் ஒரு வேற மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், bjpயில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள், அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள், அவங்க எல்லாருக்கும் bjp அப்படிங்கிற பார்ட்டி கை நழுவி போகிறதா, நம்மளுடைய பிடியிலிருந்து விடுபடுகிறதா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, குறிப்பாக ஒரு சின்ன விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், அதுக்கப்புறம் அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல், ஹர்தீப் சிங் பூரி பெட்ரோலியம் மினிஸ்டர், இவங்க யாருமே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவங்க கிடையாது. இவங்களுக்கு பின்புலம் ஆர்எஸ்எஸ்ஸே கிடையாது. இப்போ ஜெய்சங்கரையும் ஹர்தீப் சிங் பூரியும் எடுத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் I F S, Indian foreign service. Nirmala Sitharaman economist, Ashwini Vaishnaw வந்து டெக்னோகிராட், அவர் சீமென்ஸ் மாதிரி கம்பெனிலாம் பெரிய பதவியில் இருந்தவர். இவங்களுக்குலாம் RSS பின்புலம் கிடையாது.
ஆமாம் சார்.
அதனால ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு ஆதங்கம் நேச்சுரலாக வர்றது. இத்தனை வருஷமா, நூறு வருஷமா உழைச்சிருக்காங்க பல பேர். அவங்க இல்லாம பாஜக ஒரு ஆட்சி நடத்துமா? அமைச்சர்கள் இருப்பாங்களா? ஏன் நம்ம ஆளுங்க? அந்த கேள்வி நியாயமா வரக்கூடியது தான், அதுல ஒன்றும் தப்பும் கிடையாது. ஆனா எங்க வந்து ஒரு கன்ஃபியூஷன் வருதுன்னா, எப்பவுமே அடிக்கடி நான் என்னுடைய டீச்சராக இருக்கிறனால என் ஸ்டூடெண்ட் கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவேன், அவங்க ஸ்டூடெண்ட் கிட்ட சரி பேரண்ட்ஸ் கிட்டையும் நம்ம எங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, பசங்களை கண்டிக்கிறது, மேற்பார்வை பார்க்கறது, அவங்கள சூப்பர்வைஸ் பண்ணுறது இல்லை, லவ் அண்ட் அஃபெக்ஷனையும் எமோஷன்ஸையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். எமோஷன்ஸை வச்சு ஸ்டூடெண்ட்ஸை ட்ரீட் பண்ணுவோம். லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்குப்பா, ஆனால் கண்டிப்புன்னு வரும்போது எமோஷன்ஸ் வரக்கூடாது.
ஆமாம் சார், இருக்குது
இதே தான் அப்ளிகபிள் RSS bjpக்கும். RSS வந்து இப்போ எமோஷனல் ஆயிட்டாங்க. நம்ம வந்து நூறு ஆண்டு உழைச்சு இந்த bjpங்கிற கட்சியை வளர்த்து எடுத்துட்டு வந்திருக்கோம், வேற யாரையோ கொண்டு வந்திருக்காங்களோ, நம்ம பிடியில் இல்லாதவர்கள் வந்திருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் ஒரு ஆதங்கமும் ஒரு நேச்சுரல் வெளிப்பாடு, நியாயமான வெளிப்பாடுன்னு தான் என்னுடைய பார்வையிலிருந்து நான் சொல்ல முடியாது. இப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஒன்று RSS வந்து சங்கம், bjp அரசியல் கட்சி.
கட்சி.
இது ரெண்டுத்துக்கும் வேறுபாடை புரிஞ்சுக்கணும் எல்லாருமே, மக்களாகிய நம்மளே அதை புரிஞ்சுக்கணும். ஒரு அரசியல் கட்சி அரசியல் ரீதியாக சில முடிவுகள் எடுக்க முடியும், முன்னெடுப்புகளை செய்ய முடியும், உள்நாட்டு விவகாரமாக இருக்கட்டும் வெளிநாட்டு விவகாரமாக இருக்கட்டும். அதற்கு தகுந்தா போல திறமையான மந்திரிகளை அமைப்பது, தேர்ந்தெடுத்தது சரியான right person for the right job. அதைத்தான் மோடி செஞ்சிருக்காரு.
அது RSS கண்ட்ரோல் இல்லையா சார்?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அரசியல் முன்னெடுப்பு அப்படின்னு வரும்போது சங்கம் தலையிடக்கூடாது.
அவங்க பிஎம் வந்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க, இவர் பிஎம் ஆகணுன்ட்டு.
யாருமே டிசைட் பண்ணல. RSS வந்து பிஎம் டிசைட் பண்ணவே கிடையாது. It is B J P's parliamentary panel party, அந்த எம்பிக்கள் டிசைட் பண்ணது. முன்னாடி அறிவிப்பு செய்தது ராஜ்நாத் சிங் ரெண்டாயிரத்தி பதினாலில் கோவா கான்ஃபரன்ஸில் நடந்தது.
இப்போ ஒரு மினிஸ்டர் கூட RSS தலையீடு கிடையாது அப்போது.
மினிஸ்ட்ரி கவுன்சில் ஆஃப் மினிஸ்டரை வந்து அமைக்க வேண்டியது பிஎம்னுடைய ஃபுல் ஃப்ரீடம். அதில் வேற யாரும் தலையிடவே முடியாது. இங்கே தான் மைல்டு கிளாஷ், அதுவுமே ரொம்ப சிவியரான கிளாஷ்னு சொல்லவே மாட்டேன் நான். மைல்டு கிளாஷ் அந்த இடத்துல தான். எத்தனையோ பேர் RSS லேருந்து வந்தவங்க இருக்காங்களே மினிஸ்டரா, ஏன் இல்லாமல்? இப்போ யோகி ஆதித்யநாத்தே RSS பேக்ரவுண்ட் கிடையாது, ஆனால் அவர் வந்து இந்துத்துவ பேக்ரவுண்ட் இருக்குல்ல.
ஆமாம்
RSS உடைய கொள்கை என்ன, அதை சார்ந்து தானே இருக்காரு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா RSS பேக்ரவுண்ட் இருக்கிற நிதின் கட்கரி சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்காரு, தேவேந்திர பட்னவிஸ் வந்து இதுவா இருக்காரு.
சார்.
RSS பேக்ரவுண்டோட இருக்கிறவங்க
சார் இப்போ மைல்டு கிளாஷ்ன்னு சொல்கிறீங்க, அவர் டைரெக்டாகவே சொல்லலாமே
நான் கிளாஷ்னே சொல்ல மாட்டேன் நான். இது ஒரு கருத்து வேறுபாடு, ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு வேலை. இதுல வந்து காங்கிரஸுக்கோ இல்ல மற்ற உதிரி கட்சிகளுக்கோ அடுத்த கட்சியில இருக்கக்கூடிய இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகளுக்கு அவங்களுக்கு எதுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தேவையே இல்லையே,
சார். அதுக்கு இவங்க தான் சார் வழி வகுக்கிறாங்க, அதுக்கு இவங்க தான் RSS தான் வழி வகுக்கிறாங்க. அதை டைரெக்டாக சொல்லிட்டு போகலாமே,
கிடையாதுங்கிற அதைத்தான் சொல்றேன் நான். அதை அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். RSS தலைவர் அதை சொல்லியிருக்க தவிர்த்திருக்கலாம், அதுக்காக தவிர்க்காம சொல்லிட்டாரு, அதனால RSS க்கும் bjp க்கும் பயங்கர சண்டை, ரெண்டு பேரும் பிரிஞ்சு அந்த மாதிரிலாம் பேச முடியுமா?
தவிர்த்துருக்கலாம்.
இல்லை RSS சொன்னதுக்காக ரிசைன் பண்ணி, இப்போ நான் உங்களுக்கு சில நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னல, நான் அந்த டாப்பிக்கு வரேன், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும் அது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
சொல்லுங்கள்.
அதாவது நிதின் கட்கரி வந்து ரோடு மினிஸ்டர், ரோடெல்லாம் போடுறாரு. சில இந்தியாவில் வந்து ரோடு போடுறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் பர் டே அந்த அளவுக்கு கட்டுமானங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப் ஆகிட்டு வருது.
ஆ மினிஸ்டர்
அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. குவாலிட்டியில் சில விஷயங்கள்லாம் இருக்குது, அடிபடுது. சில விஷயத்தில் குவாலிட்டி அடிபடுதுங்கிறது உண்மை, அதையும் மறுக்க முடியாத உண்மையாக தான் இருக்குது. அவசர அவசரமாக ரோடு போடணும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா கவனிங்க, நான் படிக்கிறேன் பாருங்கள். ட்விட்டரில், அதாவது எக்ஸ் தளத்தில் ஒரு கர்நாடகா congress எம்எல்ஏ போட்டிருக்காரு. Good work says Karnataka Congress M L A endorses Gadkari for P M if Modi retires at seventy five. என்ன நெசசிட்டி இவங்களுக்கு, என்ன அர்ஜென்சி இப்போ அந்த மாதிரி ஒரு congress எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா, நல்ல வேலை செஞ்சிருக்காரு கட்கரி, ஒருவேளை மோடி எழுபத்தைந்து வயதாகி பதவி விலகிட்டா இவர் அந்த பிஎம் போஸ்டுக்கு தகுதியானவர்.
அர்ஜென்சி இருக்குது
யாரு ரெக்கமெண்ட் பண்றீங்க? பிஎம் போஸ்ட் யாரு தேர்ந்தெடுக்கணும்? bjp யினுடைய பார்லிமெண்ட்ரி கமிட்டி தேர்ந்தெடுக்கும், அந்த கவுன்சில் தேர்ந்தெடு, அந்த bjp எம்பிஸ் எல்லாம் சேர்ந்து இவரை தான் நாங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கணும்னு பிரசிடென்ட்டுக்கிட்ட அந்த சிக்னேச்சரோட கொண்டு போய் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
congress எம்எல்ஏக்கு அது ஒரு எம்எல்ஏ ஆஃப்டர் ஆல், எம்பி கூட கிடையாது. உனக்கு என்ன வந்தது? இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா? அப்போ யாரை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, எதுக்காக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, இதன் பின்புலத்தில் என்ன இருக்குது, அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் மோகன் பகவத் இப்படி சொல்லிட்டாரு, பின்புலத்தில் ஏதோ விஷயம் இருக்குது,
ஸோ RSS தூண்டி விடுறாங்கன்னு சொல்கிறீங்க.
தூண்டி விடுறாங்க. அப்போ RSS உம் ஒரு வேளை போகுமோ அப்படிங்கிற சந்தேகம் மக்கள் மனதில் விதைக்கப்பட்டுள்ளது.
போகுமோ சந்தேகம் எழுப்போம், விதைக்கப்படுகிறது.
இதுதான் உண்மை. சரி, இது ஒரு நடவடிக்கை சொன்னேன். இதே மாதிரி இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சமூக வலைதளங்கள் அதுக்கு பதில் போட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, perfect P R work for Nitin Gadkari by Congress அப்படிங்கிறாங்க. பிஆர் பப்ளிக் ரிலேஷன் ஒர்க் பண்ணுறாங்க. congress வந்து மற்ற கட்சியில் இருக்கிற ஒரு தலைவருக்கு எதுக்காக வேலை செய்யணும், அவங்களுக்கு உள்நோக்கம் இல்லாமல் செய்வாங்களா அப்படின்ற பல கேள்விகள் வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. அடுத்தது பாருங்க, கட்காரியே வந்து ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போடுறாரு. Society needs people who file petition against the government அப்படிங்கிறாரு. அதாவது என்னன்னா, ஒரு சமூகத்தில் மக்கள் எப்படி இருக்குன்னா, கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து கேள்வி கேட்டு பெட்டிஷன் போடணும் அப்படிங்கிறாரு. எதுக்காக? மோடி பேரில் என்ன பெட்டிஷன் போட போறீங்க? எதுக்காக இந்த மாதிரி ஒரு பதிவு போடுறீங்க? உங்களை யார் இந்த மாதிரி பதிவு போட சொல்லி சொல்லியிருக்காங்க? அப்போ உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இந்த பின்புலத்தில் நீங்கள் எதை நினச்சி பண்ணுறீங்க? உங்களுடைய அஜெண்டா என்ன? இந்த கேள்விகள் வருது. இது இன்னொரு நடவடிக்கை. இது எல்லாமே சமீபத்தில் நான் இன்ஃபேக்ட் இது எல்லாமே ஜூலை மாதம் ஆரம்பத்திலேருந்து நடந்த நடவடிக்கை. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, இந்த கட்காரி வந்து அடிக்கடி என்ன சொல்லுவார் அப்படின்னா, நிதின் கட்காரி லாஜிஸ்டிக்ஸினுடைய எக்ஸ்பென்சஸ், அதாவது உங்களுடைய டேக்ஸாக இருக்கட்டும், பெட்ரோல் இதுவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அந்த டோட்டல் எக்ஸ்பென்ஸை பன்னெண்டு சதவீதத்தில் நான் கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிறார். என்ன வந்து ஒரு ஒரு பொருளாதார அடிப்படையே இல்லாமல் பேச முடியும் இந்த மாதிரி? பன்னெண்டு பர்சன்ட்டுக்குள்ளே நீங்கள் லாஜிஸ்டிக் சர்வீஸினுடைய எல்லா டேக்ஸு எக்ஸ்பென்ஸு எப்படி கொண்டு வர முடியும்?
கொண்டு வர முடியாதுங்களா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த ஸ்டேட் ஆஃப்டர் ஆல் பெட்ரோலியம் போன்ற பொருட்களை ஜிஎஸ்டியில் கொண்டு வரதுக்கு மத்திய அரசு தயாராக இருக்கு, மாநில அரசுகள் தயாராக இல்லை. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பெட்ரோலத்தினுடைய ஆதார விலை எவ்வளவு, மத்திய அரசனுடைய ஜிஎஸ்டி எவ்வளவு, மாநில அரசனுடைய எஸ்ஜிஎஸ்டி எவ்வளவுன்னு பாருங்க. போய் நூற்றி ஒரு ரூபா பெட்ரோல் தமிழ்நாட்டில், பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் கம்மியாக இருக்குது. அப்போனா என்ன அர்த்தம்? மத்திய அரசனுடைய ஜிஎஸ்டியில் மாநில அரசனுடைய ஜிஎஸ்டி கம்மியாகிருக்கு. இங்கே ஏன் கம்மி பண்ணலை? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே பன்னெண்டு பர்சன்ட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா முடியாதா அப்படின்னு, எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துக்கும்? எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துக்கும்? யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு வருமானமே போயிடும். தலைக்கு மேலே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒர்த்து ஃப்ரீ பீஸ்னு சொல்லக்கூடிய இலவசங்களை கர்நாடகா கவர்மெண்ட் அறிவிச்சிட்டு அதனுடைய முதலமைச்சர் சித்தராமையா என்ன சொல்றாருன்னா, ரோடு வேணுமா இலவசம் வேணுமா அப்படின்னு கேளுங்க, அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்கிறார்.
யார் இலவசத்தை அறிவிச்சது? மக்கள் கேட்டாங்களா? எந்த மக்களும் வந்து எனக்கு இலவசம் கொடுன்னு கேட்கவே இல்லை.
அவங்களே அறிவிச்சாங்க
நீங்கள் வந்து தேர்தலில் வெற்றி பெறத்துக்காக அறிவிச்சுட்டு இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறீங்க. அந்த மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நீங்கள் போய் படித்து பாருங்க அதெல்லாம். சரி, இது ஆச்சுங்களா? சரி, நிதின் கட்கரி இந்த மாதிரி செஞ்சிருக்காரு. அவர் பல விஷயங்களை செஞ்சிருக்காரு. உங்களுக்கு தெரியாது, அவருக்கு வந்து சில பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, வியாபாரம் சார்ந்த நோக்கங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுகர் கேன் மில்ஸ், மகாராஷ்டிரா வந்து இந்தியாவில் நம்பர் டூ பொசிஷனில் இருக்கு சுகர் கல்டிவேஷன், சுகர் மேனுஃபேக்சரிங்கில்.
மேனுஃபேக்சரிங்.
முதலாவது வந்து யூபி, இரண்டாவதாக இருக்கிறது மகாராஷ்டிரா, மூன்றாவதாக இருக்கிறது வந்து தமிழ்நாடு. ஆனால் அழிஞ்சிக்கிட்டு வருது, அதுதான் பிரச்சனை. அதை விடுங்க. இப்போ இந்த மகாராஷ்டிராவில் வந்து அவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். பல சுகர் மில்ஸ் அவருடைய மேற்பார்வையில் இருக்குது, பல மில்ஸ் அவருடைய மேற்பார்வையில் இருக்குது. எல்லாமே அங்கே கோஆப்ரேட்டிவ், சக்கர் கார்கானா அப்படின்னு சொல்லுவாங்க மராட்டியில். அந்த சக்கர் கார்கானால பல விதமான ஈடுபாடுகளும் இன்ட்ரெஸ்ட்டும் நிதின் கட்கரி. சர்க்கரையை தவிர எத்தனால் ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிறதான் எய்மாக வச்சுட்டு இருக்காரு. இருபது பர்சன்ட் பெட்ரோலில் பிளண்டிங் ஆஃப் எத்தனால் சேர்க்கணுங்கிறார். Nineteen point nine five percent வரைக்கும் வந்தாச்சு. இப்போ இந்த எத்தனாலில் வந்து என்ன பிரச்சனைனா, சுகர் கேன்லேருந்து வருது மொலாசஸ் எடுத்து எத்தனால் செய்வாங்க, அது ஒரு ப்ராசஸ், அது இருக்குது. இதை தவிர மக்காச்சோளத்துலேருந்து பண்ணுறாங்க. இந்த மக்காச்சோளத்துக்காக முன்னெடுப்பு செய்து மக்காச்சோளத்தை ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு மக்காச்சோளத்தை அமெரிக்காவிலேருந்து நம்ம வந்து இறக்குமதி செய்யணும்னு முன்னெடுப்பு செஞ்சது இந்த நிதின் கட்கரி. யோசிச்சு பாருங்க, அந்த மக்காச்சோளத்தை வச்சு நம்ம எத்தனால் செய்யலாம் அப்படின்றது. சரி, அந்த ம அந்த மக்காச்சோளத்தை நீங்கள் அமெரிக்காவில் யார்கிட்டேருந்து வாங்க போகிறீங்க அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பல தரவுகளை உள்ளே போய் படித்து பார்த்தீங்கன்னா பில் கேட்ஸ் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து நிற்கிது. அது tens of thousands of acres நிலத்தை வாங்கியிருக்காரு. லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தில் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு மக்காச்சோளத்தை அவர் பயிர் பண்ணுறாரு. இந்தியாவின் தலைமையில கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கார். இதை முன்னெடுத்து செஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலேயே செய்யப்பட்டது, நிதின் கட்கரியினால் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் நம்ம அரசு, மோடியினுடைய அரசு நிறுத்தி வச்சிருக்காங்க.
சார் அது இங்கேயே விளைய வைக்க முடியாது அது.
ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு வந்து டேஞ்சரஸ். போன வீடியோல சொல்லியிருக்கேன் நான் ஃபுல்லும். எப்படி நீ செய்ய முடியும் எத்தனால்?
சரி, அப்புறம் எதுக்கு அங்கேருந்து வாங்கி வாங்குறோம்?
அது அங்கேருந்து வாங்குறதுக்கு முக்கியமான ஒரே காரணம் வந்து பில் கேட்ஸுக்கு நம்ம பணம் போகணும். இங்கே இருக்கிற லோக்கல் விவசாயிகளை நொறுக்கணும், அவங்கள அடித்து நொறுக்கு, அழிச்சிடு. அந்த மக்காச்சோளத்தை இங்கே வர வைக்கணும். அப்போ இங்கே இருக்கிற மக்காச்சோளம் எல்லாமே போயிடும், இங்கே விளைச்சலுக்கு வரவே வராது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதனால என்ன பிரச்சனை ஆயிருக்குன்றத சொல்கிறேன் கேளுங்க. இங்கே இருக்கிற விவசாயிகள் மக்காச்சோளத்தை விளைவிக்கணும்னு இறங்கிட்டாங்க. எத்தனை நாளும் வரும், மக்காச்சோளத்தையும் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இறங்கியிருக்காங்க. இதனால எங்கே அடிபடுது அப்படின்னா, எண்ணெய் வித்துக்களுடைய விளைச்சல் குறைஞ்சிக்கிட்டு வருது. இந்தியாவில் இன்னைக்கு தன்னிறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவிகிதம் தான் எண்ணெய் வித்துக்களுடைய தன்னிறைவு.
அந்த மாதிரி இருக்கு. நாற்பது சதவீதம் வெளியிலேருந்து வர வைக்கும். பாம் ஆயில் நம்ம மலேசியாவிலேருந்து வாங்குகிறோம். அவன் ஒரு தரம் கையை முதுக்கினான். மகாதீர் முகமதுன்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தார், கையை முறுக்குனார். மோடி போயிட்டு வா அப்படின்ட்டார். உடனே என்ன பண்ணார், இந்தோனேஷியாவுக்கு போனார். வேண்டாம் உன்னுடைய பாம் ஆயில் அங்கே வேண்டாம், இறங்கி வந்தார். அவர் தான் பதவி விலகினார், மோடி விலகலை. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பில் கேட்ஸோ இல்லை இந்த மாதிரி ஒரு எண்ணெய் வித், நமக்கு வந்து எண்ணெய் தேவை அதிகமாக இருக்குது. நான் சொல்கிறது எடிபிள் ஆயில், சமையல் எண்ணெய் சொல்கிறேன் நான். அப்போ அந்த நான் கச்சா எண்ணெய் இல்லை, பெட்ரோல் அந்த எண்ணெய் இல்லை, இது வந்து சமையல் ஆயில், சமையலுக்கு உபயோகிக்கப்படக்கூடிய எண்ணெய்கள்.
ஒரு ஆயில்
அதை வந்து நம்ம தருவிக்கணும், இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு. ஒரு பக்கம் கச்சா எண்ணெய் தொண்ணூறு சதவீதம் நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்குகிறோம். இப்போ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அறுபது சதவீதம் தன்னிறைவில் இருக்குது, நாற்பது சதவீதம் இறக்குமதி பண்ணுறீங்க. அப்போ அது இன்னும் அதிகரிச்சுன்னா எங்கே போய் நிற்பீங்க? அப்போ இந்தியாவினுடைய இரண்டு விதமான எண்ணெய்களுமே நீங்கள் வெளிநாட்டை சார்ந்து இருக்க வேண்டியதாயிடும். லோக்கலில் இருக்கிற விவசாயிகளுடைய நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க.
மோசமாயிடுமே.
எண்ணெய் வித்துக்களை வந்து அதிகரிக்கிறத விட்டு விட்டு இவர் இந்த மாதிரி பண்ணார். இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கானா போன போது அங்கே இந்த எண்ணெய் வித்துக்கள் விவசாயம் சார்ந்த முன்னெடுப்புகளுக்காக கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்காரு மோடி. இப்போ போயிட்டு வந்ததில்லை, சமீபத்தில் போனார். அங்கே வந்து இது முக்கியமான கையெழுத்து. இந்த கானா நாட்டில் எண்ணெய் வித்துக்களுடைய விளைச்சல் அதிகமாக இருக்குது, அதை நம்ம வந்து ஷேர் பண்ணலாம், ரெண்டு பேருக்கும் பரஸ்பரமான ஒரு லாபத்தை எடுத்து செய்யலாம் அப்படின்னு கையெழுத்து போட்டு வந்திருக்கு. ஏன்னா பாதுகாக்கணும். நாளைக்கு இங்கே ஜஸ்ட்டு யோசிச்சு பாருங்க, ஒன்றும் இல்லை, நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? கொந்தளிச்சிருவாங்க. இருக்கவே இருக்க அப்போசிஷன் ரெட்டியாக காத்துக்கிட்டு இருக்காங்க கலவரத்தையும் இதையும் உண்டாக்குறதுக்கு, போராட்டங்களையும் கையில் எடுத்து செய்யறதுக்கு. அதனால் முன்னெடுப்பாக இதில் இந்த மாதிரி செஞ்சவர். அப்போ யாருக்கு ஒரு உதவி பண்ணியிருக்காரு? பில் கேட்ஸுக்கு. பில் கேட்ஸ் எதை சேர்ந்தவர்? டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவை சேர்ந்தவர், சிஐஏனுடைய ஆள் அவர். அப்போ நிதின் கட்கரியை யார் தூண்டி விடுறாங்க? பில் கேட்ஸ் மாதிரியோ இல்லை சிஐஏவோ இல்லை டீப் ஸ்டேட்டோ தூண்டி விடுறாங்க. நீ வந்து இந்த மாதிரி மக்காச்சோளத்தை பில் கேட்ஸ் கிட்ட மூலமாக வாங்கு, அதுக்கு பிரதி உபகாரமாக நாங்கள் காங்கிரஸே உனக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறோம், நீ பிரதம மந்திரி ஆகலாம். இதை மாதிரி நடந்துக்கிட்டு இதெல்லாம் நான் வந்து ஏதோ என்னுடைய மனசில் தோணுச்சு அதனால அப்படியே ஓப்பனாக அடிச்சு விடுறேங்கிறது. எல்லாத்துக்கும் பேக்ரவுண்டில் நிறைய தரவுகள் இருக்குது, பத்திரிகை செய்தி வந்திருக்கு. சில செய்திகள் தான் வரும், சில செய்திகள் வராது. என்னுடைய பல வீடியோக்களை எல்லாருமே என்ன கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி செய்திகள்லாம் ஏன் தமிழ்நாட்டில் வரமாட்டேங்க? வராது. வரவிடாமல் பார்த்துக்கிறது தான் மீடியாவுடைய வேலை. வந்துச்சுன்னா உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இப்போ இந்த நிதின்